Hi new year,
எல்லாருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
wish you happy new year.
இவர் புருஷோத்தமன். இனிமேலேருந்து இவரும் நம்ம கூட கலந்து இந்த கேள்விகள்லாம் உங்களுக்காக கேட்பாரு. சரி, முதல்ல நம்ம இவர்கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். சொல்லுங்க ஜி.
ஆனால் இந்த புது வருஷத்தில் என் மனசில் இருக்கிற ஒரே பெ- மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, ரொம்ப குழப்பம்ண்ணா. வெற்றியை நோக்கி ஓடணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு குழப்பம் அப்படியே தடுத்துக்கிட்டே இருக்கு. சரி, அதுலேருந்து தப்பிச்சு வெளில வரலான்னு பார்த்தா இன்னொரு குழப்பம். இந்த இந்த குழப்பத்தை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களோட அனுபவத்திலேருந்து அந்த குழப்பத்தை எப்படி நான் அதுலேருந்து வெளியில வரலாங்கிற விஷயத்த நீங்க கொஞ்சம் ஒரு எனக்கு புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும்.
குழப்பம்னு ஒரு விஷயம் என்னன்னா, குழப்பங்கள்னா நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு விஷயத்த ஒரு ஒரு காரியத்துக்காக போறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஏதோ ஒரு விஷயம் அதுலேருந்து வெற்றி அடையணும், அது ஒரு குறிக்கோள் இருக்கும் நம்ம கிட்ட. ஆனா அந்த காரியத்துக்குள்ள போகும்போது நம்மளுடைய மனசு ரெண்டா சேதறும். முதல்ல மனம்னா என்ன நம்ம புரிஞ்சுக்கணும். மனம்னா என்ன? அதாவது மனனம் செய்து கொள்வது தாங்க மனம். அதாவது பதிவு செய்து கொள்ளுதல். இப்போ ஒரு விஷயம் பார்க்குறேன், இப்போ எனக்கு உங்களை பார்த்த உடனே புருஷோத்தமன் எப்படி தெரியுது?
ஆ,
ஏற்கனவே எனக்குள்ள உங்க உங்களை சந்திச்ச அனுபவங்கள், உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள், சில விஷயம் உங்ககிட்ட காழ்ப்புணர்ச்சியா நடந்திருக்கும், அந்த பதிவுகள், இதெல்லாம் நிறைய பட்டு நிறைய பதிவுகள் ஏற்றப்பட்டு உங்களை பற்றிய ஒரு டெஃபினேஷன் என் மைண்ட் உருவாக்கியிருக்கும். இது போல பல கோடிக்கணக்கான அனுபவங்கள் நம்ம மைண்டுக்குள்ள பதிவாயிருக்கு. இப்போ ஒரு காரியத்துல நம்ம எடுத்து வைக்கிறோம், இதுதான் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கான ஒரு பாதைன்னு வச்சுக்கோங்களேன். அதை நோக்கி நாம போகும் பொழுது இந்த அனுபவங்களும் அதை அதை பேஸ் பண்ண மாதிரியான அனுபவங்களும் நம்ம மைண்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். அதை மைண்டுக்குள்ள வந்தோடனே அது வெற்றியா தோல்வியான்னு இப்பவே சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். அதுதான் பகவத்கீதையில பாத்தீங்கன்னா இதுல ஒரு நல்ல உதாரணம் சொல்லுவான், கர்மத்தை செய் பலனை எதிர்பாராதேன்னுவான். இது நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம் அதை பத்தி. அந்த ஒரு வேலையை செய்யும் பொழுது அந்த பலனை பற்றி, பலன்னா என்னன்னா நீங்க காசு கிடைக்குதா, அதனால வெற்றியா தோல்வியா, அதை பத்தி நாம யோசிக்காம அந்த காரியத்தை செவ்வனே குழப்பம் இல்லாம செஞ்சோம்னா அந்த காரியத்தை எப்படி வெற்றிகரமா செய்ய முடியுன்ற ஒரு தெளிவு நமக்கு ஏற்பட்டுரும். ஸோ அதைத்தான் வந்து நம்ம மனம்ன்ற தன்மையை நம்ம ஹேண்டில் பண்ண கத்துக்கணும். இந்த குழப்பமற்ற தன்மையை நம்ம ஹேண்டில் பண்ணணும். மனநாலே குழப்பம் தாங்க. அதை தான் மனசை குரங்குக்கு வடிவமைச்சு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. குரங்கு என்னன்னா ஒரே சமயத்துல ஒரே இடத்துல இருக்காது, அதோட இயல்பு அதுதான். இங்க மரத்தை தாவும், அது தாவும், இப்படி இப்படி அடுக்கு இது பண்ணு, அது அது என்னென்ன தோணுதோ அதெல்லாம் செய்யும். ஸோ நீங்க சொல்றதெல்லாம் செய்யும். அதனாலதான் மனதை குரங்குக்கு ஒப்பா செஞ்சான். ஸோ இந்த மனம்ன்றது வந்து நமக்கு இயற்கை ஒரு வரப்பிரசாதமா தான் இந்த மனசை கொடுத்துருக்கு. ஆனா அதை நமக்கு ஹேண்டில் பண்ண தெரியல. இந்த மனசை நமக்கு ஹேண்டில் பண்ண தெரிஞ்சதுன்னா வெற்றியாளர்கள்ங்க ஒவ்வொருத்தருமே. இப்போ வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சவங்களெல்லாம் பாருங்க, அதிகமா குழப்பம் அடைய மாட்டாங்க. ஏன்னா அவங்களையே தெரியாம அவங்களையே அறியாம அவங்க தன்னுணர்வுக்குள்ள போயிடுவாங்க. அவங்களுக்கு தெரியாது இதுதான் தன்னுணர்வு, இதுலதான் நம்ம இருந்து வெற்றி பெறுறோன்றதெல்லாம் தெரியாது. ஆனா அவங்க சக்சஸா போவாங்க. காரணம் என்னன்னா, தன்னுணர்வுனா என்ன?
நீங்க அதை தான் ஆன்மான்னு சொல்றோம். விழிப்புணர்வுன்னு சொல்லுவாங்க, தன்னுணர்வுன்னு சொல்லுவாங்க, இருப்பு உணர்வுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே ஒரு துளி உணர்வு இருக்கு. இந்த சென்சார் தான் நம்ம எல்லாத்தையும் அனுபவம் பெற வைக்குது. இல்லைன்னா நம்ம ஜடம் இல்லைங்களா? இப்போ ஒரு சேரை பார்க்குறோம், ஒரு டேபிளை பார்க்குறோம், ஒரு பாறையை பார்க்குறோம், அதெல்லாம் ஜடப்பொருள். ஏன் ஜடப்பொருள்? அதற்கு உணர்வு, அந்த அதோடைய உணர்வு தன்மை விழிக்கல. உங்களுடைய உணர்வு தன்மை விழித்திருக்கு. ஆனா அந்த உணர்வு தன்மை ஃபுல்லா ஒரு நல்ல தெளிவான கண்ணாடியில ஒரு வேப்பரைஸ்டாவோ இல்லை அழுக்காவோ இருந்தா எப்படி தெளிவா தெரியாதோ, அதுபோல நம்மளுடைய மனமானது பதிவுகளை ஏத்திக்கிட்டு கண்ட பதிவுகளையும் நம்மளுடைய உணர்வுல அழுக்காய் படிஞ்சிருக்கு. இதை நம்ம நீக்க கத்துக்கணும். அதுதான் வெற்றியாளர்கள்லாம் கத்துக்கிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு என்னன்னே தெரியாம அதை success பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பெரிய போர்க்களம், குருட்சேத்திர போர்க்களம். கிருஷ்ணனும் அர்ஜுனனும் போறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலையோ அதர்மத்தை வீழ்த்தணும், அதர்மம் ரொம்ப தலை தலை ஓங்கிடும், இவங்களை தர்மத்தை கடைப்பிடிக்கிறவங்களெல்லாம் அழிக்கணுன்ற அந்த அதர்மம் நினைக்கும் பொழுது இந்த அதர்மத்தை வெற்றி கொள்ளணுன்றதுக்காக போர்க்களம்ன்ற ஒரு விஷயத்துல புகுந்துருவாங்க. இந்த சண்டை நடக்கும் பொழுது பெரிய படைக்கு நடுவுல அர்ஜுனன் தேர்ல வருவான். அப்போ கண்ணங்கிட்ட கேட்பான், நான் எல்லாரையும் ஒரு சுத்து பார்க்கணுன்னுவான். பார்க்கும் பொழுது அவன் தாய், தகப்பன், அண்ணன், தம்பிகள், மாமன், மச்சான், இந்த மாதிரியான உறவுகளை பார்க்க ஆரம்பிச்சிருவான். உறவுகளை பார்க்க ஆரம்பிக்கும் போது அவனுக்கு அந்த உறவுகள் கிட்ட நடந்துகிட்ட அனுபவங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவன் மைண்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். அவன் மனம் அதை, இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், வீடியோ ஆன் பண்ணா வந்துட்டே இருக்குமே, அந்த மாதிரி அந்த உணர்வுகள்லாம் வர ஆரம்பி அனுபவங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த அனுபவங்கள் வரும்பொழுது அவன் உணர்வு நிலையிலிருந்து தப்பி போய் அந்த அனுபவத்து கூட ஒட்டிப்பான். ஐயோ, அவர் எனக்கு ஒரு நாள் அன்னைக்கு வரும்போது எவ்வளவு விருந்தோபசரம் பண்ணாரு, அந்த ராஜா என்னை எவ்வளோலாம் மரியாதை கொடுத்தாரு, அவர்கிட்ட நான் போய் சண்டை போடணுமா, இவர்கிட்ட போடணுமா, இவன் அண்ணன் தம்பி தானே, இதை விட்டா நமக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும், இந்த மாதிரியான பலவித குழப்பங்கள் அவன் மனசுல புகுத ஆரம்பிச்சிருச்சு. இந்த புகுந்த உடனே அவன் செயலற்றவன் ஆயிட்டான். ஒரே ஒரு விஷயம் ஜி, உங்களுடைய அனுபவங்கள் உங்களை ஆக்குப்பை பண்ணிடுச்சுன்னா நீங்க செயலற்ற தன்மைக்கு போயிடுவீங்க. உங்களுடைய செயல் நிக்காது, நீங்க செயல் செய்ய முடியாது. இந்த செயலை செஞ்சாதான் நீங்க வெற்றி பெறுவீங்க. சோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்த பிறகு அவன் கிருஷ்ணன் கிட்ட, அப்பா என்னை மன்னிச்சிரு, உன்கிட்ட நான் சரணடைகிறேன், என்னை இந்த குழப்பத்திலேருந்து வெளியே கொண்டு வா அப்படின்னு அவன் கிட்ட சரணடைவான். இப்ப இங்க வந்து கிருஷ்ணனை ஆன்மாவா வச்சுப்போம். கிருஷ்ணன் தான் உணர்வு தன்மை, இந்த அர்ஜுனன்றவன் மனம், அந்த தேர், அந்த இதெல்லாம் வந்து உடல், இப்படி வச்சுப்போம். இப்ப இந்த ஆன்ம உணர்வுன்றது வந்து மூளைக்கு உயிர் கொடுக்கறது தான் ஆன்ம உணர்வு. இந்த உயிர்த்தன்மை தான் ஆன்ம உணர்வு, இருப்பு உணர்வு, எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிற உணர்வு. அதனாலதான் அந்த உணர்வை தான் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொன்னாரு, வெட்ட முடியாது உலர்த்த முடியாதுன்னு சொல்ல முடிஞ்சது அவரால். ஏன்னா அவர் அந்த உணர்வு தன்மை உணர்ந்ததுனாலதான் நான் தான் அனைத்துமேன்னு அவரால் சொல்ல முடிஞ்சது, நான் தான் கடவுள்னு அவரால் உணர முடிஞ்சது. அதனாலதான் அனைத்தும் நானே, நான் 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 சொல்வாரு. அந்த நான் வந்து அகங்கார நான் கிடையாது, நான் என்பதை உணர்ந்தவன் அவன். அவன் மனமற்ற தன்மைக்கு போயிடுவான். அந்த மனம் எந்த சமயத்திலும் குழப்பம் அடையாது. அவனுக்கு அனுபவங்கள் ஏதாவது ரிவைண்ட் பண்ணணும்னா அது பண்ணி கொடுக்கும், ஆனா அவனை குழப்பாது மனசு.
இப்போ இவன் மனசின் கையில மாட்டிக்கிட்டதுனால அங்க அந்த ஆன்ம உணர்வு கிட்ட இவன் சரணடைகிறான். அப்பதான் அவனுக்கு நிறைய போதிச்சிருப்பாங்க. நீங்க பகவத்கீதை படிச்சீங்கன்னா அதுல நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். சோ என்னன்னா, நாம வெற்றி அடையணும்னா முதல்ல நம்ம சாட்சி தன்மையா இருக்க பார்க்கணும். ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையில நீங்க அந்த பிரச்சனைக்குள்ள இல்ல, நீங்க தனிப்பட்ட நபரா இருக்கீங்க. அப்போ உங்களால அந்த ஊர்ல என்ன பிரச்சனை, யாரால பிரச்சனைன்னு தெளிவா சொல்ல முடியும். இங்கேயும் நம்ம உடம்புக்குள்ள அதான் நடக்கணும். இந்த குழப்பங்களுக்கு மத்தியில நாம தெளிவா சிந்திக்கிற சம சிந்திக்கிற தன்மை இருந்துச்சுன்னா அதுதாங்க மனிதன். மனம் கொண்டவன் மனிதன். ஆனா அந்த மனதில் ஏற்படும் விஷயங்களை சிந்திக்க தெரிந்தவன் மாமனிதன். சோ இந்த மாமனிதனை நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த குழப்பங்கள் நம்மளை எந்த சமயத்திலும் டிஸ்டர்ப் ஆகாது. வெறும் செயல் மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ்டா இருப்போம். இந்த ஃபோக்கஸ் தன்மை ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் வர ஆரம்பிச்சதுன்னா நம்ம வாழ்க்கையில success தான். இன்னொரு விஷயம், இப்போ உதாரணத்துக்கு நான் மைக் டைசன் மாதிரி வரணும்னு ஒருத்தன் போராடுறான். ஆனா அந்த சமயத்துல அவன் கையை உடைச்சிக்கிறான். என்னால மைக் டைசன் மாதிரி வர முடியலையே, நான் அப்படி நினைச்சேனே இப்படி நினைச்சேனே. அது வந்து நம்மளுடைய தப்பான, மைக் டைசன் ஏதோ ஒரு விதத்துல அவனை ஈர்த்திருப்பான். ஆனா மைக் டைசன் மாதிரியே நம்ம வரணும்னு ஆசைப்படுறது தவறான விஷயம். ஏன்னா இயற்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை. அதே மைக் டைசனால ஆஹ் நம்ம இவர் மாதிரி, ஆமா, சோ அவரால் எந்த வித மற்ற விஷயங்கள் செய்ய முடியாது, அதுல சிறந்தவர் அவர்.
உசேன் போல்ட் மாதிரி ஓட முடியாது,
இன்னொருத்தரால மைக் டைசன் மாதிரி ஆக முடியாது.
ஆக முடியாது.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது. நமக்கானது என்னன்றதை நாம நம்ம அறிவுபூர்வமா யோசிச்சு அதை நோக்கி நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போனோம்னா வெற்றி நம்ம கை மேல. இயற்கை எந்த சமயத்திலையும், இறைவன் எந்த சமயத்திலையும் ஒவ்வொரு மனுஷனையும் அவனுடைய பாவ புண்ணிய கணக்குங்களை அவன் தான் வச்சிருக்கான்றதெல்லாம் கிடையாது. பாவ புண்ணியங்கள் எல்லாத்தையும் நாமளே ஏத்துக்கிறோம், நாமளே செய்யறோம் இல்லையா?
கரெக்ட்.
நம்மளுடைய செயல்களுக்கான விளைவுக்கு நாம தான் அதிகாரி. பா என்னப்பா இறைவனுக்கு கருணையே இல்லை, நீங்களே சொல்லியிருக்கீங்கல்ல.
சரி.
ஆனா அந்த இறைவன் எப்படி உங்களுக்கு எல்லா சுதந்திரமும் கொடுத்துட்டாங்க. நீங்க சுதந்திரமா இருக்கீங்க. எதை சாப்பிடணும்னு நீங்க முடிவு பண்ணலாம், எப்படி வாழணும்னு முடிவு பண்ணலாம். உங்ககிட்ட முடிவில்லாத ஒன்னே ஒண்ணுதான், பிறப்பும் இறப்பும். ஏன்னா அதை நீங்க கையில வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணு வாழ்க்கை போர் அடிச்சு நீங்களாவே இது பண்ணிடுவீங்க, இல்ல எல்லாருக்கும் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. சோ இது ரெண்டுத்தையும் அவன் வச்சுக்கிட்டான். உங்களுடைய மூச்சு காத்த அவன் வச்சுக்கிட்டான். உங்களுக்குள்ள உடலுக்குள்ள நடக்கிற இயக்கங்கள்லாம் அவன் வச்சுக்கிட்டான். மத்ததை தான் உங்களுடைய சுதந்திரம். நீ அதை வச்சுக்கிட்டு என்ன அனுபவிக்கிறியோ அனுபவி. ஆனா ஒரே ஒரு விஷயம், நீ அனுபவித்தலுக்கு, உன்னுடைய அனுபவித்தலுக்கு நீ தான் விளைவை அனுபவிக்கணும். அதனால நாம செய்யற செயல்களுக்கு விளைவுக்கு நாம தான் பொறுப்பாளி. அதை உணர்ந்து நாம தெளிவா இதுல அதை தான் பெரியவங்க இந்த தெளிவாகிறதுக்கு என்ன ஒண்ணு சொன்னாங்கன்னா, எல்லாம் வல்ல இறைவனுக்கிட்ட நான் சரணடைகிறேன் அப்படின்னும் பொழுது என்ன நடக்கும்? நாங்க சரணடைதல்னு ஒண்ணு வரும்போது எல்லாத்தையும் அவன் பார்த்துப்பான்பா, எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் பாட்டுக்கு என் செயலை செய்யறேன், எல்லாத்தையும் அவன் பார்த்துக்கான்ற போது உங்களுக்கே அறியாம ஒரு தன்னம்பிக்கை வரும்.
ஆணவமான நம்பிக்கை இல்லை, தன்னம்பிக்கை. கடவுள் இருக்கான், எனக்கு எல்லாமே நடக்கணும் பொழுது நீங்க அங்க பலனை எதிர்பார்க்க மாட்டீங்க, செயலை மட்டும் செய்வீங்க. அந்த செயலை செய்யும் பொழுது அதுக்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா ஒரு நாள் கிடைக்கும். ஆனா இடையில நடக்கிறதெல்லாம் நம்மளுடைய கர்ம வினைகள் சார்பாக தான் நடக்குது. ஏன்னா நான் இதை தானே சொன்னேன், அனுபவங்கள் உங்களுது, நீங்க என்ன அனுபவம் விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடை பண்ணுவீங்க. ஸோ அந்த அறுவடையை இப்போ இந்த பிறவில நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதையும் நாம தான் அனுபவித்தாகணும், வேற வழியே கிடையாது. ஆனா காத்திருந்து சரணடைந்து இறைவா எனக்கு இதுல இருந்து பாதுனா அவன் ஒரு பெயின் கில்லர் கொடுப்பான். அந்த பெயின் கில்லரை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறி போவோம். சந்தேகம் தீர்ந்ததா? ஓகே, இந்த வீடியோல இதோட முடிச்சுக்கலாம்.
ஓகே,
நன்றி, வணக்கம் நேயர்களே.
வணக்கம்.